வணக்கம் நண்பர்களே, பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். Parasarar online astro TV நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம், மகிழ்ச்சியான வணக்கம். இன்றைய ஒரு ஜோதிட ரீதியான ஒரு தலைப்பு, தனஸ்தானத்தில் ஏற்படும் நன்மைகள் உண்மைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா தனஸ்தானம்னா ஒருவர் ஜாதகத்தில் ரெண்டாம் பாவம் தான் தனத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாவம். அதுதான் குடும்ப பாவம், அதுதான் ஒருவரோட பேச்சுங்கிற ஒரு நிலைப்பாட்டை குறிக்கக்கூடிய ஒரு பாவம், அதுதான் வந்து நம்ம செலவிடக்கூடிய ஒரு தன்மையும் அதுதான். காலதேவனுக்கு அந்த இடத்துல தான் சுக்கிர பகவான் ஆட்சி பெறக்கூடிய நிலையும் சந்திர பகவான் உச்சம் பெறக்கூடிய நிலையும் அந்த பாவத்தை கொடுங்க. ஸ்திரமான ஒரு பாவம் அப்படிங்கிற ஒரு தன்மை. இந்த ஒரு தனபாவத்தினால் தனத்தினால் யாருக்கு யோகம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான். அப்ப தனம் என்றால் நமக்கு பணம் வந்து ஒரு பக்கம் மட்டும் வருமா அப்படின்னு பார்த்தா, நமக்கு ஒவ்வொருத்தருக்குமே நாலா பக்கம் இருந்து ஏதோ ஒரு ரூபத்துல இருந்து பணம் வந்துகிட்டு தான் இருக்கும். நம்ம ஒரு தொழில் மூலியமா வரலாம், ஒரு நம்ம வந்து ஒரு வேலை செய்யறது மூலியமா வரலாம், ஏதாவது நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருந்தா கூட ஒருத்தர் நமக்கு வந்து உதவலாம். இப்படி இந்த பணஸ்தானத்தை வந்து நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத வந்து பொதுவான ஒரு நிலைப்பாடு தான். ஆனா அந்த நிதி நிலைக்கு அதிபதியா வரக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். பணத்துக்கு அதிபதி குரு பகவான் தான். குரு தான் பணத்தை வந்து சேமிக்கக்கூடிய ஒரு தன்மையா அவருக்கு தான் அது உண்டுன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி நல்ல ஒரு ஒயிட் மணியெல்லாம் இருக்கிறதுல குரு சேமிப்பார். பிளாக் மணி எல்லாம் வந்து ராகுவும் சனியும் சேமிப்பாங்க. ஏன்னா அவங்க தான் ரொம்ப இந்த பிளாக் மணி அதிகமாக வச்சிருப்பாங்கன்னு வச்சுங்களேன். இதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் எப்படி சொல்ல முடியும், எது மூலியமா ஆறாருக்கு வருமானம் வரும் அப்படின்னு பார்த்தா, ஒருவரின் தனஸ்தானத்தில் சூரிய பகவான் இருந்து விட்டார்னா அவருக்கு தந்தை மூலியமாக ஒரு தனத்தினால் ஒரு பாக்கியம், தனத்தினால் ஒரு வருமானம், தனத்தினால் அவருக்கு ஒரு யோகம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை, தந்தை மூலியமாக உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே ரெண்டாம் பாவத்தில், இப்ப ரெண்டாம் பாவங்கிறதுல அந்த பாவத்தில் சந்திரன் பகவான் அமர்ந்துட்டார்னா தாய் வழி உறவு மூலியமா தாய் மூலியமாகவும் அந்த ஜாதகத்துக்கு தன யோகம் தன பாக்கியம் கிடைத்து அந்த ஜாதகர் மிக மிக ஒரு நல்ல ஒரு யோகத்தை அடையக்கூடிய தன்மை உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் தாங்க ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். ஏன்னா சூரியனோட சந்திரன் இருப்பது சிறப்பு, என்னை பொறுத்த அளவுக்கு நல்லா இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு வரக்கூடிய பணமும் வந்து மகிழ்ச்சியோட இருக்கும், மன மகிழ்ச்சியோட கிடைக்கும்னு வச்சுக்கங்களேன். அப்ப தாயார் கொடுக்கக்கூடிய ஒரு பணங்கிறது அதுக்கு வந்து எவ்வளவு இருந்தாலும் நமக்கு அது வந்து ஈடு இணையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல தனபாவத்தில் சந்திரன் இருந்தானா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தன யோகத்தெல்லாம் உண்டாக்கக்கூடிய நிலைப்பாடு இருக்கும். இதே அந்த பாவத்தில் ரெண்டாம் பாவத்தில் வந்து செவ்வாய் பகவான் இருந்துட்டார்னா செவ்வாய் 2ல இருந்தா தோஷங்கிறோம். எதனால தோஷம்? பேசக்கூடிய வார்த்தையினால் தோஷத்தை ஏற்படுத்தி அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்து வீண் விவாதங்களை கொண்டு போய் அந்த ஜாதகத்துக்கு சேர்த்து விடும். அதனால செவ்வாங்கிறது சகோதரன் மூலியமாக ஒரு தன வருவாய்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சகோதரன் உறவு மூலியமாகவும் சகோதரன் மூலியமாகவும் இவங்களுக்கு எண்ணற்ற ஒரு தனயோகத்தையும் நல்ல ஒரு தனபாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அந்த பாவத்தில் அந்த கிரகம் அமரும் போது அந்த காரக உறவுகள் நமக்கு வந்து பக்கபலமாக இருக்குன்னு வச்சுங்களேன். இதுதான் வந்து நமக்கு முன்னோர்கள் ஒரு அருளிய நம் ஜாதகம் பார்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாடெல்லாம் இந்தந்த பாவத்துல இந்தந்த கிரகம் இருக்குது, இந்த மாதிரி நிலையில் இந்த கிரகம் இருந்தால் இந்த கிரக காரகத்துறவுங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத ஒரு ரத்த வகை உறவுனால் நமக்கு நல்ல ஒரு பயனளிக்கும். இதே தனபாவத்தில் ரெண்டாம் பாவம், ஒரு ஒரு ஜாதகத்தில் தனபாவம் ரெண்டாம் பாவத்தில் புதன் பகவான் இருந்துட்டார்னா, புதன் வந்து வித்தைக்கு அதிபதி. வித்தைக்கு அதிபதி, வாய்ஜாலம், அறிவுசாலி, புத்திசாலின்னு கூட சொல்லலாம். கமிஷனுக்கு அவர் தான் வந்து முக்கிய கிரகமே. தகவல் தொடர்புக்கும் அவர் தான். ஏதோ ஒரு தொடர்பு மூலியமாக தாய்மாமன் உறவு மூலியமாக தாய்மாமனால யோகம் கொடுக்கக்கூடிய தன்மை, தாய்மாமனால ஒரு நன்மை அடையக்கூடிய தன்மையும் இந்த ஜாதகத்துக்கு தாய்மாமனால ஒரு தனவரவை ஏற்படுத்தி கொடுப்பார். அவர் தாய்மாமனை நம்பி கூட அவர் வந்து ஒரு ஜீவனத்தை ஒரு வழிவகுத்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு கிரகமும் அந்த காரகத்தோட நம்ம இணைச்சு அந்த பாவத்தையும் சொல்லும் போது 100% சரியான பலன் இருக்கும் நண்பர்களே. அடுத்தது தனபாவத்தில் ரெண்டாம் பாவத்தில் குரு பகவான் இருந்தா அவங்க வந்து பணத்தை சேமிக்கக்கூடிய தன்மை அதிகம் உண்டு. ஆனா இவங்க வந்து சேமிச்சு இவங்களே வச்சிருக்க கூடாது. இவங்க வந்து சேமிச்சு வேற ஒருத்தர் அக்கௌண்ட்ல வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா குரு பகவான் தனஸ்தானத்துக்கு நிதிஸ்தானத்துக்கு ரெண்டில் போய் நீசமா வர்றார். நிதிஸ்தானங்கிறது 9ஆம் இடம். அந்த பாவத்துக்கு ரெண்டாம் இடத்துல போய் நீசமானால ரெண்டுல அவங்க வந்து பணத்தை சேமிச்சு வச்சிடக்கூடாது. தன்னோட குடும்பத்தில் மனைவி மேலையோ இல்ல தன்னோட குழந்தைகள் மேல சேமிக்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், தனயோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு பெரியவர்களால் ஆசீர்வாதம் கிடைச்சு குருமார்களால அவங்க ஆசீர்வாதம் இருக்கும்போது அவங்களுக்கு தனபாக்கியம் தனயோகமும் ஒருத்தர் ஒரு ஆசீர்வாதம் பண்ணும்போது அவங்களுக்கு இந்த நிலைப்பாட்டை கொடுக்கும் நண்பர்களே. இதெல்லாம் நம்ம அனுபவத்தில் பார்க்கும்போது சரியா வரும். சுக்கிரன் ரெண்டுல இருந்துட்டாருன்னா தனபாக்கியத்துக்கு அதிபதியே சுக்கிரன், தனத்துக்கு ஆட்சி பெறக்கூடிய கிரகம் சுக்கிரன். சுக்கிரனா யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனைவி தாங்க சுக்கிரன். நமக்கு வரக்கூடிய ஒரு இன்பங்களையும் துன்பங்களையும் அதிகம் நமக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியவங்க அவங்க தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப நமக்கு ஒரு ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய கிரகமாக வரக்கூடியதும் சுக்கிரன் தான். அப்ப இந்த சுக்கிர பகவான் ரெண்டுல இருந்துட்டா அவங்களுக்கு தனபாக்கியம் யார் மூலியமா வரும்னா, மனைவியா கணவரா இருந்தா மனைவி மூலியமா, மனைவியா இருந்தா கணவர் மூலியமா, அதாவது இரண்டு பேர்த்துக்கும் மாறி வரக்கூடிய தன்மை கலசரக்கிறதுனால கலஸ்தரம் மூலியமாக இவங்களுக்கு தன யோகத்தையும் தன பாக்கியத்தையும் மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு குடும்ப பொருளாதார நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப சுக்கிரனை ஏற்படுத்தி கொடுப்பார்.
இந்த மாதிரி தனபாக்கியத்தை தன யோகத்தையும் சொல்லக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாம் பாவத்தை சொல்லக்கூடியது. இப்ப இந்த பாவத்தில் ஒவ்வொரு கிரகம் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு தன்மையை கொடுக்கும் நம்ம சொல்றோங்க நண்பர்களே. அப்ப தனபாவத்தில் இப்ப சுக்கிரனை எடுத்துட்டு அப்ப 5 கிரகத்தை நம்ம சொல்லிட்டோம். இன்னும் வந்து முக்கியமான கிரகம் வந்து சனி பகவான் இருக்கிறார். அடுத்து ராகு கேது இருக்கிறார். இப்ப இந்த சனி பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சனி பகவான் வந்து தனபாவத்தில் இருந்துட்டான்னா அவங்க ஒரு எவ்வளவுதான் ஒரு வறுமையில் இருந்தா கூட மிகப்பெரிய ஒரு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவராக, அதுவும் அவங்களுக்கு ஒரு சொத்து சுகம், ஏன்னா சனி ரெண்டுல இருந்தா அவங்களுக்கு சொத்து இருக்கும்னு அர்த்தம். அந்த சொத்தெல்லாம் கூட அவங்க அணிவிக்காம சுய சம்பாதித்தோட சுயமா வாழக்கூடிய அமைப்பும், சுயமா சொத்து சேர்த்தக்கூடிய அமைப்பும் இவங்க ஏற்படுத்தி தன்னோட சந்ததிகளுக்கு இவங்க உருவாக்கி வச்சுட்டு போவாங்க. அப்படிங்கிற மாதிரி சனி சுய சம்பாதித்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சனிதான். அதனாலதான் சனி வந்து தொழிலுக்கு காரகனா வைத்தாங்க. தொழிலுக்கு காரகனா இருக்கனால அவர் தொழிற்ஸ்தானத்துக்கு அதிபதியா கூட வர்றாரு. அதனால சனி வந்து சனி பகவான் ரெண்டில் இருந்துட்டாருன்னா அவங்க மிகப்பெரிய ஒரு நல்ல வசதியும் கொடுத்து, அதாவது வசதி எவ்வளவு இருந்தாலும் அவங்க வந்து எளிமையா இருப்பாங்க. என்னடா இவ்வளவு வசதியா இருக்கிறாங்க, ஆளை பார்த்து இப்படி இருக்கா, வாட்ச்மேனான் இருக்கிற வீட்டுக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். அவங்க தாங்க உண்மையான உழைப்பாளி, உண்மையா பணத்தை சம்பாரிச்சு சேர்த்தக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சனி பகவான் ரெண்டுல இருக்கிறவங்களாம் ரொம்ப சிம்பிள் மேனா இருப்பாங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரா இருப்பாங்க. இதெல்லாம் அனுபவத்தில் பார்க்கும்போது நானே வியர்ந்திருக்கிறேன் நண்பர்களே. அது மாதிரி நம்மளோட அனுபவத்தில் பார்க்கும்போது தனஸ்தானத்தில் எந்தெந்த கிரகம் இருந்தால் எப்படி இருக்குங்கிறத அனுபவ ரீதியான ஒரு கருத்தும் நான் உணர்ந்த ஒரு கருத்தையும் உங்களுக்கு பதிவிடுகிறேன். அடுத்தது ராகு பகவான் ரெண்டுல இருந்தா, ராகு பகவான் ரெண்டுல இருந்தாட்டாங்கன்னா பல வழியில பணம் வரும், பதுக்குவாங்க. நிறைய பணத்தை அவங்க வந்து பிளாக் மணிலாம் வந்து அவங்க எல்லாம் இருந்ததுன்னா ஒயிட் மணி ஆகக்கூடிய வல்லமை அவங்களுக்கு உண்டு. ஏன்னா அவங்களுக்கு தேவையில்லாத பணங்களாம் கூட வரும்னு வச்சுங்களேன் ராகு பகவான் ரெண்டு தான். ஆனா ராகு ரெண்டுல இருந்தா அவங்க வந்து பதுக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கும். இருந்தாலும் அதுக்கு தகுந்த வந்து அவர் செலவுகளையும் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் வந்து, ஏன்னா ராகுங்கிறது பிரம்மாண்டம். அப்ப அது வந்து எவ்வளவு கொடுத்தாலும் அது அந்த வழியில போயிரும் அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு சூதாட்டத்து மூலியமா பணம் வரும், ஒரு ரேஸ் மூலியமா பணம் வரும், இப்படி ஏதாவது ஒரு இதுல இருந்து அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வரும். வந்தாலும் வர வழியில அப்படி பின்னாடி போயிரும்னு வச்சுங்களேன், நிலைக்காது அப்படிங்கிற ஒரு தன்மை. நிழலுங்கிற ஒரு கிரகம் எப்படி நிலைச்சு நிற்குமோ ஒரு இடத்துல நிலைக்காது அப்படிங்கிற தன்மை. இப்ப கேதுங்கிற ஒரு கிரகம் ரெண்டுல உட்காந்துட்டா அவர் எதுக்கும் ஆசைப்பட மாட்டார் அப்படிங்கிற. ஏன்னா இருக்கிற யோகமான கிரகம் கேது. கேது ரெண்டுல இருந்துட்டான்னா பற்றற்ற ஒரு நிலையை, எதுக்கு மேலே ஆசைப்படாம இருக்கிறத வச்சு வாழக்கூடிய தன்மை, இருக்கிறது போதும்னு சொல்லக்கூடிய தன்மை, இதற்கு மேல நமக்கு எதுக்கு செல்வம் அப்படின்னு தேவையில்லாம பணத்தை வாங்கி பணத்தை வச்சு என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது அந்த கேதுங்கிறது ஒரு ஆன்மீகத்தை நாடுவாங்க. ஆன்மீகம் தான் அவங்களுக்கு செல்வம். கோயில் அவங்களோட ஆன்மீகம், குருமார்கள், இதுதான் அவங்க செல்வம்னு நினைச்சு அவங்கள வந்து உயர்வா நினைக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு கொடுத்து விடுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப தனபாவத்தில் எந்தெந்த கிரகம் இருந்தா யாராருக்கு தன யோகம், தன பாக்கியம், தனத்தினால் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் என்பது இந்த காரக உறவுகள். இந்த 9 கோள்களும் ஒவ்வொரு பாவத்தில் அமரும்போது ஒவ்வொரு நிலைப்பாட்டை கொடுப்பாங்க. இந்த 9 கோள்களும் தனபாவத்தில் அமர்ந்துட்டா அவங்களுக்கு தனம் இந்த வழியில வரும் அப்படிங்கிற ஒரு அனுபவ ரீதியான ஒரு கருத்தும் இது உங்களுக்கு ஒரு பயனளிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு ஜோதிடத்தின் உணர்ந்த ஒரு உண்மை நிலையை இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனல் வழியாக இதை நம்ம பகிர்ந்து கொள்ளும் போது இது என்றைக்குமே நமக்கு வந்து ஒரு பார்க்கக்கூடிய தன்மையும் கேட்கக்கூடிய தன்மையும் இருக்கும். அதனால இது பிறருக்கு ஒரு பயனளிக்கும் என்பதற்காக தான் இந்த ஒரு பதிவை உங்களுக்கு நான் வந்து என்னோட நான் பார்த்த ஒரு உணர்ந்த நிலையும் நான் பார்த்த ஒரு உண்மை நிலையும் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளும்போது ஒரு உண்மையிலுமே சொல்றேன், ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிறைவை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன் என்றுதான் எனக்கு தோணுகிறது. இதை நீங்க பார்த்துவிட்டு உங்களோட கருத்துக்களை எல்லாம், எனக்கு இந்த கிரகம் இந்த பாவத்தில் இருக்குது, எனக்கு இந்த மாதிரி தான் செய்யுது, எனக்கு இந்த மாதிரி வல்லிங்கய்யா, எனக்கு கொடுக்கல, எனக்கு கொடுத்துச்சு அப்படிங்கிற ஒரு கருத்தை மட்டும் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே.